ராகவ் ஆஃபீஸ்ல இருக்காரு. அப்படியே டென்ஷனா இருக்காரு. அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு அந்த போட்டோவை பார்த்து கிட்ட போய் பேசுறாரு. ஏண்டி ஏண்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? எதுக்காகடி இப்படி பண்ற? என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க. நான் வந்து தப்பு பண்ணேன்னு சொல்றேன். ஆனா நான் வந்து போதையில தப்பு பண்ணேன்னு சொல்றேன். என்னால இப்ப கூட அதை நம்பவே முடியல. எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ எதுக்காக மதுவுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்க? ஏண்டி உன் மனசுல நான் இல்லவே இல்லையா? என்னை எப்படி உன்னால ஃபுல்லா வெறுக்க முடியுது? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு தெரியுமா? இங்க பாரு, எனக்கும் மதுக்கும் கல்யாணம் ஆகாம இருந்தா கூட பரவாயில்ல, நான் தனியா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா என்னால நீ இல்லாம இருக்கவே முடியாதுடி. ஏன்டி இப்படி பண்ற? ஏன்டி என்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிற? தயவு செய்து புரிஞ்சுக்கோ, என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த போட்டோவை பார்த்து ஆஃபீஸ்ல அப்படியே பேசிட்டு இருக்காரு. என்ன பண்ணலாம் இப்போ? இந்த கல்யாணத்தை கண்டிப்பா தடுத்து நிறுத்தணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும், யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. யோசிச்சு ஃபோன் பண்றாரு. இங்க பாருங்க, உண்மை வெல்லும் அந்த ஒரு சேனல் தானே நீங்க அப்படின்னு கால் பண்றாரு. பிரைவேட் நம்பர்ல இருந்து கால் பண்ணி பேசுறாரு. இங்க பாருங்க, ராகவன்றவர் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறாரு, நீங்க அங்க போயிட்டு எல்லாமே பேட்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாரு. அங்க இருந்து பாக்குறாரு. அப்படியே வீட்டுக்கு போயிட்டு யோசிக்கிறாரு, என்ன இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாரு. எல்லாருமே வீட்டுல இருக்காங்க, பாட்டி எல்லாருமே. அங்க இருந்து வெளியே எல்லாருமே கூப்பிடுறாங்க. அப்படியே ஆகாஷ் வந்து பாக்குறாரு. என்ன என்ன இங்க வந்திருக்கீங்க நீங்க? மீட்டிங் எல்லாம் நீங்க ஆபீஸ் தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்து கேட்கிறாரு பத்திரிகையாளர்களை. அவங்க சொல்றாங்க, இல்ல நாங்க வந்துட்டு ராகவை இன்டர்வியூ எடுக்க வரல, அவர்கிட்ட இப்ப நாங்க வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன என்ன பேசணும், எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. என்ன இது, வீடு ஃபுல்லா பத்திரிகையாளர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே வெளியே வராங்க. சுந்தரி எல்லாருமே வெளியே வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு கேக்குறாங்க, எதுக்காக நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராகவ் மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியே பாக்குறாரு. இங்க பாருங்க, இங்க மதுன்றவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே கேக்குறாங்க. ஆமா, மதுன்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேக்குறாங்க. இல்ல நீங்க எதுக்காக ராகவ் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க அபியை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, நீங்க மதுன்ற பொண்ணை இப்ப ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறீங்க, இது எல்லாம் நல்லா இருக்கா? நீங்க பண்றது தப்பு தானே அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க, எங்க வீட்டு பிரச்சனையே கேட்கறதுக்கு நீங்க யாரு? எதுக்காக இப்ப இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் வெளியே போங்க, போங்க இங்க இருந்து அப்படின்னு சுந்தரி அப்படி கோவமா ரொம்ப கோவமா பேசுறாங்க. இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சித்தி, கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவா சொல்றாரு. அப்படியே பாக்குறாரு முரளி, ஐயோ நாம போட்ட திட்டம்லாம் ஒண்ணும் இல்லாம போயிடும் போல இருக்கே, என்ன இது பத்திரிகையாளர்லாம் வந்திருக்காங்க, இப்படி கேள்வி கேட்டா அபியோட மனசு மாறிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷனா கடுப்பா இருக்காரு. இங்க பாருங்க, எல்லாரும் சேர்ந்து இங்க வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. அப்படியே நின்னுட்டே இருக்காங்க. எல்லாருமே நிக்கிறாங்க. எதுக்காக நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியும் பாக்குறாங்க. அபிக்கு எப்படி டென்ஷன் ஆகுது. எல்லாருமே அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. போதும் போதும், இது வரைக்கும் போதும், எப்படியாவது அபி அந்த கல்யாணம் பண்ண விடாம நம்ம தடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் நின்னுட்டு இருக்காரு. முரளி அப்படி கத்துறாரு, எல்லாரும் உள்ள போங்க, போங்க உள்ள, எல்லாரும் உள்ள போங்க, இங்க பாருங்க, தயவு செய்து இங்க போயிடுங்க, கையெடுத்து கும்பிடுறேன், போங்க இங்க வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் அனுப்பி விடுறாரு. ராகவ் எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போனோடனே எங்க பாட்டி எல்லாருமே இருக்காங்க. அப்படியே கோவமா வருது அணுவுக்கு, கத்துறாங்க.
என்ன அபி, என்ன பண்ணி வச்சிருக்க? கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி அவமானப்படுத்தி வச்சிருக்க. பாத்தியா வெளியே என்னென்ன கேள்வி கேட்குறாங்கன்னு ஏதாவது பதில் சொல்ல முடியுதா? எதுக்காக அபி இப்படி பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படி டென்ஷனாக பேசுறாங்க. ஆமா அபி, இது வரைக்கும் நாங்கள் சேர்த்து வச்ச மானம் மரியாதை எல்லாமே போச்சு, ஒன்றுமே இல்லாமல் போச்சு. எதுக்காக அபி இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் திட்டுறாங்க. என்ன பண்ணாலும் நீ மதுவை கல்யாணம் பண்ணி வைக்கணும், உன்னோட எண்ணம் அதுதானே, இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படி டென்ஷனாக உள்ள போகிறாங்க. இங்கே பாரு அபி, நீ பண்ணுறது எதுவுமே சரியாக இருக்கிறதா எனக்கு தோணலை, ஏதோ யோசிச்சு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே அஞ்சலியும் போகிறாங்க. அப்படியே டென்ஷனாக இருக்காரு ஆகாஷோட அப்பா. இங்கே பாருமா, இதெல்லாம் நல்லாவே இல்லை, நான் ஒன்றுக்கு 4 வாட்டி யோசிமா, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து போகிறாரு. எல்லாருமே அப்படியே கோவமாக போகிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது அபிக்கு, ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. அங்கேருந்து போகிறாரு ஆஃபீஸ்க்கு. ஆஃபீஸ்க்கு போயிட்டு அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே அந்த பாலை வச்சுட்டு அப்படியே கையில் அப்படியே உருட்டிகிட்டே இருக்காரு. அங்கேருந்து வராங்க அபி. வரும்போதே எல்லாருமே பேசுகிறாங்க ஆஃபீஸில், என்ன இது இப்படிலாம் நடக்குது, ஐயோ ராகவ் வந்து மதுன்றவங்கள கல்யாணம் பண்ண போறாரா, இதெல்லாம் எங்கள் வீட்டில் தெரிஞ்ச ஆஃபீஸ்க்கே என்ன அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒர்க் பண்ணுற அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அதை அப்படியே அபி நின்று பார்க்குறாங்க. அபி பார்க்கறத அங்கே இருக்க அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அபி மேடம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படியே போகிறாங்க உள்ள. அபி போனால் ராகவ் அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அப்படியே ஃபோன் பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், எதுக்கும் மேலே அதை பற்றி என்கிட்ட யாரும் எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை கட் பண்ணுறாரு. அந்த பால் ஒன்று கையில் எடுத்து அப்படியே உருட்டிக்கிட்டு இருக்காரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ இவர் டென்ஷனாக இருக்கார் போல இருக்கே, இவர்கிட்ட போய் இப்போ நம்ம பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு திரும்பி. போ அபி போ, இனிமே கண்டிப்பாக எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீ நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பார்த்துட்ருக்காரு. அபி அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. இதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க, அங்கே பார்த்தியா எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க, எதுக்காக மதுவை ராகவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு கேட்குறாங்க, உனக்கு தெரியாதா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டாங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி தானே வைக்கணும், எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்க, எனக்கு தாங்கவே முடியல தெரியுமா, இந்த பிரச்சனைலாம் எப்படி தான் சரியாகும்னு எனக்கு தெரியல, எதுக்காக எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட அப்படியே வேண்டிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்தில் ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, உன் வாழ்க்கை நாசமாக போச்சா, இனிமேல் போய் மறுபடியும் அங்கே வாழ முடியாது உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க திட்டிகிட்டு இருக்காங்க அவங்க பொண்ணை. அப்படியா அபி பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராங்க, என்ன இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அபி நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. வரும்போது யோசிக்கிறாங்க, ராகவ் எனக்கு கட்டின தாலி முக்கியமா இல்லை மதுவோட கற்பு முக்கியமா? கண்டிப்பாக மதுவுக்கு தான் நியாயம் கிடைக்கணும், நான் விட மாட்டேன், எந்த காரணத்தை கொண்டும் விட மாட்டேன், ராகவுக்கு மதுவை கல்யாணம் பண்ணி வச்சே தீர்வேன், இதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வீட்டுக்கு வராங்க. ராகவ் யோசிக்கிறாரு, அபி இதுக்கு மேலே எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டா, கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு.